அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. பிரம்மஸ்தானத்தில் வந்து பூஜை அறை, பிரம்மஸ்தானம் குறித்தும் அதில் பூஜை அறை அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு சின்ன தகவலை வந்து நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவு வாயிலாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன அப்டேட் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து என்னுடைய தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு ஒரு டவுட் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி அடிக்கடி கேட்குறீங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வாஸ்து நிபுணர் அணுகி பாருங்கள், அது ரொம்ப நல்லது. எவ்வளவோ வாழ்க்கையில் வந்து தேவையற்ற செலவுகள் எவ்வளவோ பண்ணுறீங்க. ஒரு முறை வந்து இந்த வாஸ்து நிபுணருக்காக உங்கள் வீட்டு உங்கள் வீடு சரியாக இருக்குதா, நம்ம நிலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சு நீங்கள் அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபோன்லேயே வந்து சில விஷயங்களை வந்து கேட்குறது வந்து மேலும் மேலும் சந்தேகத்திற்கு தான் நீங்கள் ஆளாவீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். சரி, இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துட்டிங்கன்னா பிரம்மஸ்தானம் அப்படிங்கிற ஒரு மையப்பகுதி தான். ஒரு வீட்டினுடைய மையப்பகுதின்னு சொல்லுவாங்க பிரம்மஸ்தானத்தை. அப்போது அந்த பிரம்மஸ்தானம் அப்படின்னா அதை வந்து ஒரு வீட்டினுடைய மையப்பகுதி அப்படின்னா சரியாக அந்த மையப்பகுதியில் வந்து எந்த வெயிட்டும் வைக்கக்கூடாது, வெயிட்டே இருக்கக்கூடாது மையப்பகுதியில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். ஆனால் மையப்பகுதியில் வந்து நான் வந்து ஒரு ஒரு இப்போ நான் ரீசெண்டாக ஒரு வீட்டில் வாஸ்து பார்க்க போயிருக்கேன். அந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் வடகிழக்கு மூலையில் வெயிட் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலையில் வெயிட் வைக்கக்கூடாது, எந்த ஒரு தவறான அமைப்பு அதில் வரக்கூடாதுன்னு சொன்னீங்க. யாருமே பிரம்மஸ்தானத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லலை சார் அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்தானத்தில் ஒரு மைய பகுதியில், வீட்டினுடைய மைய பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஊஞ்சல். அந்த ஊஞ்சல் வந்து எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டினுடைய மைய பகுதியில். அதை ஒட்டு அதை ஒட் அதை அப்படி அந்த ஊஞ்சல் பக்கத்துலேயே அந்த நடு பகுதியில் அந்த ஊஞ்சலுக்கு கொஞ்சம் தள்ளி அந்த மையஸ்தானம் சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு பூஜை அறை. இப்படி இரண்டு தவறுகளை நான் வந்து அந்த வீட்டில் கவனித்தேன். ஆனால் வாஸ்து முறைப்படி தான் பண்ணியிருக்காங்க, எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன தவறுகள். வாஸ்து நு நிபு வாஸ்து பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கும் வாஸ்து நிபுணர்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, ஒன்லி ஃபார் வாஸ்து கன்சல்டன்ட் அப்படிங்கிறவங்க வந்து போட்டு குழப்ப மாட்டாங்க. இந்த அஸ்ட்ராலஜி இதையும் போட்டு மிங்கிள்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ நான்லாம் போனேன் அப்படின்னா எந்த ஒரு அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன். ஆனால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்களும் விஷயங்களும் நீங்கள் எந்த ஒரு தளத்தில் போய் கேட்டாலும் அந்த விஷயம் நான் சொன்ன விஷயம் அதில் அப்டேட் ஆயிரும். இதுதான் உண்மை. அப்போது நான் வந்து இந்த கருத்துக்கள் நான் சொல்வது அப்படிங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான என்னுடைய எனக்கு அந்த கிஃப்ட் கிடைச்சது அப்படின்னா அது நேச்சருக்கு தான் நான் நன்றி சொல்வேன் உண்மையிலே. ஏன்னா நிறைய இடங்கள்ல நான் ஒரு வித்தியாசமான அனுபவங்கள், வித்தியாசமான விஷயங்களை மக்களுக்கு எடுத்துகிட்டு போகிறது, அந்த இடத்துல அவங்களுக்கான சொல்யூஷனை நான் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து எனக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். அது எதன் மூலமாக அப்படின்னா இந்த இயற்கை தான், நேச்சர் அல்டிமேட், இதுதான் உண்மை. அப்போ அந்த வகையில் அந்த வீட்டில் நான் போய் பார்க்குறேன், அவங்களுக்கே நல்ல வாஸ்து தெரிந்த ஒரு வாஸ்து பார்த்து வீடு கட்டிய ஒரு நண்பர் தான். ஆனாலும் கூட ஒரு சின்ன தவறுகளை நம்ம போன உடனே எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த தவறை நம்ம இன்டிமேட் பண்ண உடனே அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அவங்க வந்து மையஸ்தானம் அப்படின்னா அவங்க வந்து சென்டர் பாயிண்ட் அப்படிங்கிறத வந்து வேற ஒரு அந்த வீட்டினுடைய மையப்பகுதி அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த மையப்பகுதியை சரியாக எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். ஒரு வீட்டை வந்து நீங்கள் வந்து அந்த சரியான மையப்பகுதி எதுங்கிறது வந்து இன்னும் மக்களுக்கு வந்து தெரியாது. இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு மனையை எத்தனையா எத்தனை பாகங்களாக பிரிக்கணும், அதில் மையப்பகுதி எந்த இடம், வடகிழக்கு மூலை எந்த இடம். அப்போ நான் வடகிழக்கு மூலையை வந்து சரியாக வெயிட் இல்லாமல் வச்சுட்டேன் சார், ஆனால் பிரம்மஸ்தானத்தை நீங்கள் சொன்ன விஷயத்த கவனிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் வந்து உடனடியாக அந்த ஊஞ்சலை கழட்டியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூஜை அறையை உடனடியாக டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க, எடுத்து தென்கிழக்கு மூலைக்கு கொண்டு போயிட்டாங்க. இது அடிஷ்னலாக சில இடங்கள்ல வைக்கிறாங்க. ஏதாவது ஜோதிட நிபுணர்கள் சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு வழிகாட்டுதலின் பேரில் அந்த தவறை பண்ணுறாங்க. பிரம்மஸ்தானத்துலலாம் பூஜை அறையெல்லாம் வைக்கக்கூடாது. இது குறிப்பாக இவ தெற்கு பார்க்க வைக்க வடக்கு பார்க்க வைப்பது இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க. பூஜை அறையே நான் தவறுன்னு சொல்லக்கூடிய நபர் நான். அப்போ ரெண்டு விஷயங்கள் நீங்கள் கவனிக்கணும். வடகிழக்கு மூலையிலையும் வெயிட் வைக்கக்கூடாது, பிரம்மஸ்தானத்துலேயும் வெயிட் வைக்கக்கூடாது. நான் வந்து பிரம்மஸ்தானத்தில் வந்து நிறைய வீடுகளில் இருக்கக்கூடிய தவறுகளில் முக்கியமான தவறு என்னென்னா, வீடு கட்டி முடித்த பிறகு பிரம்மஸ்தானத்தை மறந்து போகிறது, பிரம்மஸ்தானத்தில் கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு டேபிளை கொண்டு வந்து வைக்கிறது, ஒரு டைனிங் ஹாலில் அந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் இருக்கும் பிரம்மஸ்தானத்தில் நிறைய இடங்கள்ல. இல்லை அப்படின்னா ஒரு வீட்டினுடைய சுவர் வந்து மைய பகுதியில் இருக்கும். இதெல்லாம் வந்து தவறு தான். அப்போ நீங்கள் வாஸ்து நிபுணருடைய ஆலோசனை பெற்று அந்த வீடை கட்டுறது தான் வந்து மிக மிக சிறப்பு அப்படிங்கிறத நான் ரொம்ப ஆணித்தனமாக சொல்கிறேன். இது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நான் பார்த்த அனுபவத்தில் இது மக்களுக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தெரியப்படுத்தியிருக்கேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.